இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியாவோட மோகம் ரொம்ப அதிகமாயிருச்சு. எந்த அளவுக்குன்னா தன்னோட லைஃப் பார்ட்னரையே சோசியல் மீடியாக்காக கொல்ற அளவுக்கு போயிருச்சு. மகேஷ்குமார் ராய் இவருக்கு இருபத்தஞ்சு வயசு. இவருக்கு ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. இவர் பீகார்ல இருக்க பெங்குசாராய் என்ற நகரத்துக்கு பக்கத்துல இருக்க சமஸ்திபூர் கிராமத்தை சேர்ந்தவர். என்னதான் பெங்குசாராய் பீகாரோட இண்டஸ்ட்ரியல் அண்ட் பினான்சியல் கேபிட்டலா இருந்தாலும் அங்க பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்ல. அதனாலதான் பீகார் மாநிலத்தை சேர்ந்த நிறைய பேரு வெளி மாநிலங்களுக்கு போய் பொழப்ப தேடிக்கிறாங்க. அதே மாதிரிதான் மகேஷ்குமார் என்ன பண்றாரு, தனக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் ஈவன் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் வெளி மாநிலத்துக்கு போய் கொஞ்சம் சம்பாரிச்சு வீட்டுக்கு பணம் அனுப்பலான்னு பாக்குறாரு. இவர் தற்போதைக்கு எங்க வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னா கொல்கட்டால தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி இவர் தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் பாக்கிறதுக்காக கொல்கட்டால இருந்து கிளம்பி தன்னோட சொந்த ஊருக்கு போறாரு. சொந்த ஊருக்கு போனவரு உயிரோட திரும்பல. அவரை கொடூரமா கொன்னு தூக்குல தொங்க விட்டாங்க. அப்படி அவரை தூக்குல தொங்க விட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா அவரோட மனைவியும் மனைவியோட சகோதரிகளும் தான். அதுவும் வெறும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்காக தன் குழந்தையோட அப்பாவையே அடிச்சு தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. மகேஷ்குமார் ராய் கல்கட்டால வேலை செய்யறாருன்னு சொன்னால, இதே கொல்கட்டால தான் அவரோட சகோதரரும் வேலை செய்யறாரு. சோ மகேஷ்குமார் சொந்த ஊருக்கு போன பிறகு ஜனவரி ஏழாம் தேதி அரௌண்ட் நைட்டு பத்தரை மணிக்கு கொல்கட்டால இருக்க மகேஷ்குமாரோட சகோதரர் மகேஷ்குமாருக்கு கால் பண்றாரு. அந்த கால் அட்டன் பண்றது பாத்தீங்கன்னா மகேஷ்குமார் கிடையாது. அதற்கு பதிலா வேற ஒரு நபர் அந்த கால் அட்டன் பண்றாரு. அந்த கால் அட்டன் பண்ண நபர் மகேஷ்குமாரோட சகோதரர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, மகேஷ் அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டான், தூக்குல தொங்கிட்டான், நாங்க அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பாக்குறோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மகேஷ்குமாரோட சகோதரருக்கு ஷாக் ஆகுது. அவர் இமீடியட்டா அவரோட அப்பாவான ராம் பர்வேஷ கால் பண்றாரு. ராம் பர்வேஷ் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாரு. இமீடியட்டா மகேஷோட மாமியார் வீட்டுக்கு போய் அவன் எப்படி இருக்கான்னு செக் பண்ண சொல்றாரு. உடனே ராம் பர்வேஷ் என்ன பண்றாரு, அவரோட சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு மகேஷோட மாமியார் வீட்டுக்கு போறாரு. மகேஷோட மாமியார் வீடு எங்க இருக்குன்னா பஃபாப்டன்ற கிராமத்துல இருக்கு. இந்த கிராமத்துக்கு போன பிறகுதான் ராம் பர்வேஷ்கே தெரியுது அவரோட பையன் மகேஷ் இறந்துட்டாருன்னு. அதுலயும் அவரோட சம்மந்தி வீட்டுல மருமகள் இல்ல, மருமகளோட குடும்பமே இல்ல. அதுக்கு பதிலா யாரோ புதுசா நாலு பேர் இருக்காங்க, வாங்க உங்க பையனோட உடலை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்றாங்க. இவருக்கு அதை பார்க்க எப்படி இருக்குன்னா ஹாஸ்பிட்டலுக்கு பையனோட பாடியை எடுத்துட்டு போறேன்ற பேர்ல அதை டிஸ்போஸ் பண்ண பாக்குறாங்களோன்ற மாதிரி தோணுது. இமீடியட்டா அவரு நான் போலீஸை தான் கால் பண்ணுவேன்னு சொல்லி போலீஸை அழைக்கிறாரு. போலீஸ் உடனே அந்த கிராமத்துக்கு வந்து மகேஷோட பாடியை ரெக்கவர் பண்றாங்க. அவரோட பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கும் அனுப்புறாங்க. போலீஸ் கிட்ட மகேஷோட அப்பா ராம் பர்வேஷ் என்ன சொல்றாருன்னா, சரி மருமகளோட பேரு ராணி குமாரி, என்னோட பையன் மகேஷ் தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் காப்பாத்துறதுக்காக கூலி தொழில் செஞ்சுட்டு வரான். ஆனா அதே ராணி இங்க டிக்டாக் இருந்த காலத்துல டிக்டாக்லயும் இப்ப இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் தொடர்ந்து டான்சிங் வீடியோஸ் எடுத்து போட்டுக்கிட்டே வராங்க. இது வரைக்கும் மட்டும் ஐநூறு ரீல்ஸ்க்கு மேல இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த இன்ஸ்டாகிராம் மூலமா உருவான ஃப்ரெண்ட்ஸ்னால ராணி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லயும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க முகமது சஜாத் என்ற நபரோட கள்ள உறவுல இருந்தாங்க. இது எல்லாமே என் பையனுக்கு ஊர்ல இருந்து வந்த உடனே தெரிஞ்சது. அதனால என்னோட பையன் ராணி கிட்ட சண்டை போட்டான். சோ கடந்த ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு ராணி என்ன பண்ணாங்கன்னா என்னோட பையனை அவங்களோட அம்மா வீட்டுக்கு வர சொன்னாங்க. அங்க பேசி எல்லாத்தையும் தீர்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அப்படி ஒன்பது மணிக்கு அந்த வீட்டுக்கு போன பையன் திரும்பி உயிரோட திரும்பல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராணியும் அவங்களோட ரெண்டு சகோதரிகளான ரோசி அண்ட் சோனாலி குமாரி இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிளஸ் ராணியோட கள்ளக்காதலனும் சேர்ந்து தான் என் பையனை கொன்னு இருக்கணும் அப்படின்னு போலீஸ் கிட்ட ராம் பர்வேஷ் சொல்லியிருக்காரு. சரி, பீகார்ல தான் இப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இதே மாதிரி ஒரு கேஸ் கொஞ்சம் வித்தியாசமா ரீசெண்டாவே நடந்திருக்கு. அதுவும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்காகவே தமிழ்நாட்டிலயும் ஒரு கொலை நடந்திருக்கு. திருப்பூர் செல்லம் நகரை சேர்ந்தவர் அமிர்தலிங்கம். இவருக்கு முப்பத்தெட்டு வயதாகுது. இவரோட மனைவி பேரு சித்ரா. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு. அமிர்தலிங்கம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவை சேர்ந்தவர். கல்யாணம் ஆன பிறகு இவர் திருப்பூர்லயே வந்து செட்டில் ஆயிட்டாரு. இவரும் ஒரு கூலி தொழிலாளி தான். திருப்பூர்ல இருக்க தென்னம்பாளையம் மார்க்கெட்ல சுமை தூக்கியா வேலை செஞ்சுட்டு வராரு. இவரோட மனைவி சித்ரா அதே ஊர்ல இருக்க ஒரு பனியன் கம்பெனில டெய்லரா வேலை செய்யறாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகள்களும் இருக்காங்க. இந்த சூழல்ல தான் சித்ரா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முதல்ல டிக்டாக்ல வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. டிக்டாக்ல நிறைய வியூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, லைக்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு பிறகு டிக்டாக் பேன் ஆன பிறகு டிக்டாக்ல இருந்து இன்ஸ்டாகிராமுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லயும் தொடர்ந்து ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலமா நிறைய லைக்ஸ் வந்திருக்கு போல, நிறைய வியூஸும் வந்திருக்கு போல. இதன் மூலமா நிறைய ஆண் நண்பர்களோட பழக்கமும் சித்ராக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல சில பேர் சித்ரா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சென்னைக்கு வாங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பட வாய்ப்புகள் நான் வாங்கி தரேன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில சில மாதங்களுக்கு முன்னாடி சித்ரா சென்னைக்கு கிளம்பி சினிமா வாய்ப்பு தேடலான்னு பிளானும் போட்டிருக்காங்க. ஆனா இது அமிர்தலிங்கத்துக்கு சுத்தமா பிடிக்கல. இன்ஃபேக்ட் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதே அமிர்தலிங்கத்துக்கு பிடிக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் சித்ராவை பெருசா கண்டுக்கலங்க, ஆனா எப்ப சித்ரா இன்ஸ்டாகிராம்ல ஹிட் ஆக ஆரம்பிச்சாங்களோ அப்பத்துல இருந்து தொடர்ந்து அவங்களோட நடவடிக்கைகள்ல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இன்ஸ்டாகிராம்ல ரீல் போடுறதுக்காகவே தினமும் ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க. இது மட்டும் இல்லாம எக்கச்சக்க ஆண்களோட போன்ல பேசிக்கிட்டே இருப்பா. நான் எவ்வளவோ அவகிட்ட சொல்லியும் அவ கேக்குற மாதிரியே இல்ல. இதை தவிர நான் ஆண்களோட தங்கி சென்னையில சினிமா வாய்ப்பு தேட போறேன்னு வேற சொல்றா. இது எப்படிங்க என்னால ஒத்துக்க முடியும்? இதனாலேயே எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டைன்னு சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி சில மாதங்களுக்கு முன்னாடி சித்ரா என்ன பண்றாங்கன்னா சென்னைக்கு போறாங்க. சென்னையில அவங்களுக்கு சினிமா பட வாய்ப்பும் கிடைக்குது. சில படங்கள்ல சின்ன வேடத்துல நடிக்கவும் செய்யறாங்க. இந்த சூழல்ல தான் சித்ராவோட பெரிய பொண்ணுக்கு திருப்பூர்ல கல்யாணம் நிச்சயமாகுது. சோ அவங்க பொண்ணோட மேரேஜ் அட்டன் பண்றதுக்காக சென்னையில இருந்து சித்ரா என்ன பண்றாங்கன்னா திருப்பூருக்கு வராங்க. திருப்பூர்ல பொண்ணோட கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடியுது. பொண்ணோட கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே நான் திரும்பியும் சென்னைக்கு போறேன்னு சித்ரா அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால சித்ராவோட கணவர் அமிர்தலிங்கம் மறுபடியும் சித்ராவோட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இந்த சண்டை வலுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் அஞ்சாம் தேதி என்ன நடக்குதுன்னா, சித்ரா அவங்களோட ரெண்டாவது மகளை கூட்டிக்கிட்டு அமிர்தலிங்க வீட்டுல இருந்து வெளியேறாங்க. இப்ப புதுசா கல்யாணம் ஆனாங்களே அவங்களோட முதல் மகள் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், சித்ராவோட மகளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல. இதுல மாமியார் மாமனாரோட சண்டை போட்டுட்டு அவங்களோட சம்மந்தி வீட்டுல குழந்தைங்களோட வந்து தங்கினா நல்லா இருக்குமா? அதனால சித்ராவோட மகள் வீட்டு பக்கத்துல இருக்கவங்களா என்ன பண்றாங்கன்னா சித்ராக்கு அட்வைஸ் பண்றாங்க, திரும்பி அமிர்தலிங்க வீட்லயே போய் தங்க சொல்றாங்க. சோ சித்ரா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ரெண்டாவது மகளை மட்டும் அவங்களோட முதல் மகள் வீட்லயே நைட்டு தங்க வச்சுட்டு அவங்க கணவன் வீட்டுக்கே போறாங்க. சோ நைட்டு சித்ரா அவங்களோட சொந்த வீட்டுக்கே போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஆகியும் சித்ராவோட வீட்டு கதவு திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுது. அதற்கு பிறகுதான் சுத்தி இருக்க பொதுமக்கள் அந்த வீட்டு கதவை திறந்து பாக்குறாங்க. உள்ள கழுத்துல காயங்களோட சித்ரா சடலமா கடந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள அமிர்தலிங்கத்தையும் காணோம். இந்த காட்சியை பார்த்த பொதுமக்கள் இமீடியட்டா போலீஸ்க்கு தகவல் சொல்றாங்க. போலீஸும் வந்து சித்ராவோட பாடியை ரெக்கவர் பண்றாங்க. திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதற்கு பிறகு திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல அமிர்தலிங்கத்தையும் போலீஸ் புடிச்சிடுறாங்க. சோ அமிர்தலிங்கம் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் எவ்வளவு சொல்லியும் சித்ரா கேட்கவே இல்லை, அடுத்த ரெண்டு நாள்ல நான் சென்னைக்கு தான் போப் போறேன், இதுதான் என்னோட வாழ்க்கை, என் இஷ்டம் போலதான் இருப்பேன்னு சொன்னா, அதனால கோவப்பட்டு துப்பட்டா வச்சு அவளோட கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கொலை செஞ்ச பிறகு எனக்கு பயமாயிருச்சு, அதனால மதுரைக்கு தப்பிச்சு போயிடலான்னு பிளான் போட்டேன், அதுக்குள்ள புது பஸ் ஸ்டாண்ட்ல போலீஸ் என்ன புடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வழக்கம் எதை பத்தி பேசுதுன்னா சோசியல் மீடியாவோட மோகத்தை பத்தி தான் பேசுது. சி நானும் சோசியல் மீடியால தான் இருக்கேன். சோசியல் மீடியாக்கு யாரும் வரவேணாம்லாம் நான் சொல்ல, ஆனா ஒருத்தங்களை கொலை பண்ற அளவுக்குலாம் சோசியல் மீடியா ஒர்த்து கிடையாது. உண்மையை சொல்லணும்னா சோசியல் மீடியான்றது ஒரு டூல், ஒரு ஆயுதம், ஒரு கருவி. கேட்க பூமர் டைலாக் மாதிரி தான் இருக்கும். கத்திய நீங்க காய்கறி வெட்டவும் பயன்படுத்தலாம், ஆளை குத்தி கிழிக்கவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் சோசியல் மீடியாவும். இன்ஃபேக்ட் ஏஐ வீடியோஸை மார்க் பண்ணுது, அதுவுமே அப்படிதான். இன்னைக்கு எக்கச்சக்க இறந்த நடிகர்களை திரும்பவும் நம்மால உயிர்ப்பிக்க முடியும் இந்த டெக்னாலஜியை வச்சு. அதே நடிகைகளை பான் படத்துல நடிக்கிற மாதிரியும் மார்க் பண்ண முடியும். சோ எல்லாமே ஒரு கருவி தான். இந்த கருவியை பயன்படுத்துற மனிதர்கள் தான் அதை எதற்கு பயன்படுத்தணும்ன்றத புரிஞ்சுக்கணும். அதை தான் இந்த வழக்கம் சொல்லுதுன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.